நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த டிஎன்இபியிலிருந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்குங்க. வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்துங்க, இதுதான் வேகன்சி டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Field Assistant Tamil Nadu Power Corporation Limited, ஓகேங்களா. இது மொத்த வேகன்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா நூ ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சி. சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எட்நூறுரூவா முதல் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் என்னென்ன ஏஜ் இருக்கணும் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதையும் செக் பண்ணி வந்து பார்த்துக்குங்க. ஓகே, ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎஸ்சி மினிமம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஏஜ் எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா must pass national trade certificate, national apprentice certificate வந்து வச்சிருக்கணும். ஐடிஐ ஓகேங்களா, electrical or wireman electrical and trade centre இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுருக்கணும் அப்ரண்டிஸ். இதுக்கு இந்த ஃபீல்டு அசிஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மொத்த வேகன்சி நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏஜ் லிமிட்டட் வந்து பாருங்கள். உங்களுக்கு exam paper one, paper two, A B தனித்தனியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அப்ஜெக்டிவ் கொஸ்டின் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குவான்னு சொல்லியிருக்காங்க. இல்லை லாங்குவேஜை பொறுத்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் அண்டு வயர்மேன் ட்ரேடில் ஃபீல்டு அசிஸ்டண்ட்டில் எலக்ட்ரிக்கல் அண்டு வயர்மேன் வந்து கொடுத்துருக்காங்க. லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் இம்பார்ட்டன்ட் விஷயம். நமக்கான வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்துட்டீங்க. அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த ஏஜ் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பதினெட்டாயிரம். பேப்பர் ஒன் ஓகேங்களா, தமிழ் எலிஜிபிள்ஸ் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு ஜென்ரல் அப்டியூட்டில் வந்து கொடுக்குறாங்க. அதே போல் electrical and wireman certificate verification exam centre தான் கொடுத்துருக்காங்க. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா வந்து கொடுத்துருக்காங்க. வேறு எதுவுமே கிடையாது. நமக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி எல்லாமே இதில் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நமக்கு வந்து என்றைக்கும் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி அஞ்சு முதல் பதினொன்று ஐம்பத்தொன்று மூணு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட்டு லாஸ்ட் ரெண்டு பத்து. டேட் ஆஃப் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஓகேங்களா. அன்றைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விண்ணப்பிச்சிருக்கோம். அந்த தகவல் வந்து நமக்கு எனக்கு ஷேர் பண்ணுங்க.